அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel. இன்றைக்கு என் சேனலில் பன் குலாப் ஜாமுன் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு நான் இந்த பன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பன் இல்லாட்டி வேறு எது சரி ஒரு பன் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ப்ரெட் கூட எடுத்துருக்கலாம். நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டை தாங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த பன்னில் ரெண்டு பன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக பிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி கூட எடுக்கலாம். நான் இதை கையால் தான் பிச்சு எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் மாதிரி மில்க் பவுட்ரு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கால் கப் பால் எடுத்துக்கோங்க. முக்கால் கப் பால் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சரி இதை நல்லா சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைகிற மாதிரி இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாகவும் இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை போல்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் போல்ஸ் பண்ணிக்கிட்டால இதை எந்த வெடிப்பும் இல்லாமல் போல் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் thank பண்ண விரும்புகிறேன். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்த காஜா ரெசிபிக்கு நிறைய வியூவர்ஸ் போய்ட்டு இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபரும் வந்திருந்தீங்க. உண்மையிலே thank you so much. நீங்கள் இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டையும் எனக்கு தாங்க. அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயில் நல்லா சூடாகினதும் நீங்கள் சின்ன ஸ்பூன் ஒன்று வச்சு நீங்கள் இதை குலாப் ஜாமுனை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன ஸ்பூன் வச்சு குலாப் ஜாமுனை நீங்கள் இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன் நம்ம இப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம்னு சொன்னால் குலாப் ஜாமுன் வெடிக்காமல் வரும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு டிப்ஸாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களோட குலாப் ஜாமுனும் வெடிக்காமல் வரும். வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சமாகிற எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஜாமுனுக்கு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் மாதிரி நான் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாதிரி தண்ணியும் எடுத்து இதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. வாசனைக்காக நீங்கள் ரெண்டு ஏலக்காய் வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. இதில் குங்குமப்பூ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் குங்குமப்பூ எதுவும் சேர்க்கலை. லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த குலாப் ஜாமுன் இப்படி தான் இருந்துட்டு ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு. எந்த வெடிப்புமே இல்லாமல் வந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சுகர் சிரப்பு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிட்டாலே போதும். ஓவராக கம்பி பதம் வே வரணும்னு இல்லை, இந்த அளவுக்கு கம்பி பதமாக இருந்தாலே போதும். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற குலாப் ஜாமுனை இதில் சேர்த்துடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது இதை நல்லா பாயில் பண்ண விடுங்க குலாப் ஜாமுன் சேர்த்து. ஏன் நம்ம இதை குலாப் ஜாமுனை ரெண்டு நிமிஷத்துக்கு பாயில் பண்ண விடுறோன்னு சொன்னால் இந்த சிரப்பில் வந்து நல்லாவே ஊறி இருக்கும், அதுக்காகத்தான். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு ஹவர் மாதிரி நீங்கள் இதை குலாப் ஜாமுனை இந்த சிரப்லேயே வச்சிடுங்க. ஃபைனலாக இந்த லுக்கில் தான் இருந்துச்சு குலாப் ஜாமுன். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.